இயக்குனர் ஹரி இயக்கத்தில் தற்போது சூர்யா நடித்திருக்கும் புதிய திரைப்படம் சி த்ரீ என்னும் சிங்கம் த்ரீ. சிங்கம் ஒன்று இரண்டு பாகங்களை தொடர்ந்து உருவாகியிருக்கும் இப்படத்தில் அனுஷ்கா, ஸ்ருதி ஹாசன், சூரி உள்ளிட்ட பலர் முக்கிய கதாபாத்திரத்தில் நடித்துள்ளனர். இசையமைப்பாளர் ஹாரிஸ் ஜெயராஜ் இசையமைத்திருக்கும் இப்படத்தை ஸ்டுடியோ கிரீன் நிறுவனம் பெரும் பொருட்செலவில் தயாரித்துள்ளது. இப்படத்தின் தணிக்கை பணிகள் முடிந்து டிசம்பர் இருபத்தி மூன்றாம் தேதி இப்படம் வெளியாகும் என்று படக்குழுவினர் அதிகாரப்பூர்வமாக அறிவித்திருந்தனர். ஆனால் தணிக்கையில் யு ஏ சான்றிதழ் கிடைத்திருப்பதால் படக்குழு அதிர்ச்சியடைந்தது. இதனால் மறு தணிக்கைக்கு விண்ணப்பித்திருக்கிறது படக்குழு. மறு தணிக்கைக்கு பணிகள் தாமதமாகும் என்பதால் டிசம்பர் இருபத்தி மூன்றாம் தேதி வெளியீட்டிலிருந்து பின்வாங்கியது சிங்கம் த்ரீ. சி த்ரீ திரைப்படம் பின்வாங்கியதை தொடர்ந்து பல்வேறு படங்களும் தங்களுடைய வெளியீட்டை உறுதிப்படுத்தியிருப்பது இங்கு குறிப்பிடத்தக்கது. தற்போது சி த்ரீ திரைப்படத்தை ஜனவரி இருபத்தி ஆறாம் தேதி வெளியீட்டுக்கு விநியோகஸ்தர்கள் மத்தியில் பேச்சுவார்த்தை தொடங்கியிருப்பதாக கூறப்படுகிறது. பொங்கலுக்கு பைரவா திரைப்படம் வெளியாவதால் அதிலிருந்து இரண்டு வாரங்கள் கழித்து வெளியிட சி த்ரீ படக்குழு முடிவு செய்துள்ளது. சி த்ரீ பணிகள் முடிவடைந்ததை தொடர்ந்து விக்னேஷ் சிவன் இயக்கி வரும் தான சேர்ந்த கூட்டம் படத்தில் கவனம் செலுத்தி வருகிறார் சூர்யா. இப்படத்தை ஸ்டுடியோ கிரீன் நிறுவனம் தயாரித்து வருவதும் இங்கு குறிப்பிடத்தக்கது.